ஹாய் மக்களே, welcome to Lalitha kitchen. இன்னுமா இட்லி அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு இருக்கீங்க தோசைக்கும் இட்லிக்கும்? ஈஸியாக வீட்லேயே நம்ம சாஃப்டாக தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுட்டு ரெடிமேட் மிக்சடு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு கப் இட்லி அரிசி, நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட இதே மாதிரி அளவு எடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால நல்லா வாஷ் பண்ணணும் ரேஷன் அரிசியை. ஸோ நான் இந்த அரிசியை ரெண்டு கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடுறேன். முக் ரெண்டு கப் அரிசிக்கு முக்கால் கப் உளுந்து வாஷ் பண்ணி ஒரு நல்ல ஈர துணி, நல்ல துணியை காய வச்சுடுங்க. ஒயிட் துணியை காய வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதில் நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா இது வெயிலில் காய வச்சாலும் ஓகே, வீட்டு ஃபேனில் காய வச்சாலும் ஓகே, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இதை காய வச்சுடுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு அரிசி நல்லா போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். கை நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தனித்தனியாகவே ஆற போட்டுடுங்க. உளுந்து நல்லா வதக்குறப்போ நீங்கள் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கால் கப்பு ஜவ்வரிசி போட்டுக்கோங்க, ஒரு கால் கப்பு வெள்ளை அவல் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு ஒயிட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி தோசை நல்லா போட்டு நல்லா நம்ம சூடு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா காய விட்டுடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எப்பயுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும், சூடாகிடும் ரொம்ப. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரிசி அரைச்சிக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் ரவை மாதிரி அரைச்சிக்கணும், அப்போ தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். உளுந்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே அரைச்சிட்டு தனித்தனியாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு தான் டப்பாவில் போட்டு வைக்கணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே, நார்மலாக எப்போதும் வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் ஓகே, நல்லாயிருக்கும். வீட்லேயே செய்யறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும் இட்லி. நான் இப்போ ஒரு கப்பு மாவு வந்து நல்லா உப்பு போட்டு கரைச்சி ஊற வைக்கிறேன் பாருங்கள். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்துக்கிறேன் நான். நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுடுறேன். நீங்கள் காலையில் இந்த மாதிரி உப்பு போடுறது இருந்தாலும் உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போவே உப்பு போட்டு ஊற வச்சுடுறேன், நல்லா புளிச்சு வரும் இல்லையா, அதனால். ஸோ நான் அந்த மாதிரி ஊற வச்சதுக்கப்புறம் காலையில் எழுந்து பார்த்தா நல்லா சூப்பராக புளிச்சு செட் ஆகி வந்துருந்துச்சிங்க. நல்லா வாசனையாகவும் இருந்துச்சு. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு ஈடு இட்லி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு ஈடு இட்லிக்கு வர மாதிரி தான் மாவு ஊற வச்சுருந்தேன் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி இட்லி ஊற்றி பார்த்தா செம்ம வாசனை, செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. நம்மளுக்கும் டைம் சேவ் ஆகும், நம்மளும் வேலை நிறைய வேலை இருக்குது, வீட்லேயும் வேலை செய்கிறோம், ஆஃபீஸ்க்கும் போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, நம்ம டக்குன்னு நைட்டில் மாவு கரைச்சி வச்சுட்டோம்னா காலையில எழுந்தோடனே தோசை இட்லிக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நன்றி மக்களே, முடிஞ்ச ஒரு லைக் போட்டுருங்க.